இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்துடுறீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
நீங்களும் காம்பன்சேஷன் கொடுப்பீங்க. அப்புறம் how to control the police force from it.
இது பெருசுப்படுத்த வேண்டாம், ரியாக்ட் பண்ணாம கூட அதை நம்ம ஏன் அதை பதில் சொல்லி இது பெருசு அப்படின்னு கூட ரியாக்ட் பண்ணாம இருக்கலாம்ல.
நீங்கள் முதலமைச்சர் அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், அதே தான் எல்லாமே.
உள்ள பயம் இருந்து கூட ரியாக்ட் பண்ணாம இருக்காம அப்ப ஏன் தடுத்து நிறுத்துறாங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை பயங்கின்றதெல்லாம் அப்பாற்பட்ட பயம் இல்லையா?
நீங்க போராட்டத்துக்கு இல்லை, இந்த அரசு இந்த போராட்ட ஆர்ப்பாட்டத்து மேல எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்கிறவன் ஏன் உள்ள வர்ற ஆட்களை வந்து எங்களை தடுத்து நிறுத்துறாங்கன்னு சொல்லி
இல்லை இல்லை, அது அவங்க சொல்லிக்கிட்டோம். பிரச்சனையை ஆழமாக விஜய் தவெக பார்க்கவில்லை, ஆழமாக பார்க்கவில்லை.
ஆழமா பார்க்கலன்னு சொல்றீங்க. திமுக என்ன பண்ணுதோ அதே தான் தவெகவும் பண்ணிட்டு இருக்கு, ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
அதே தான், அவ்வளோதான்.
எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக என்ன செஞ்சதோ
இவங்க வரும்போதும் இதே தான் நடக்கும். தீர்வை சொன்னா தான் தமிழ்நாட்டில் அது எடுபடுமே தவிர இந்த மாதிரி சாதாரணமாக சொல்லிட்டு போகிறது ஒரு நாள் EVENT.
ஒரு நாள் படப்பிடிப்பா அப்படின்னு.
நேற்று ஒரு நாள் EVENT, அவ்வளோதான். EVENT ன்னா பொலிட்டிக்கலாக நான் சொல்கிறேன், படப்பிடிப்பெல்லாம் நான் சொல்ல வரல.
சரி,
ஸோ இந்த பாலிடிக்ஸ் தான் விஜயம் பண்ண போகிறாரா?
இதே பாலிடிக்ஸ் தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்களா?
எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு அய்யநாதன் அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. லாக்அப் டெத், காவல் மரணங்கள், அதற்கு எதிரான ஆர்ப்பாட்டம். அதில் அந்த கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் ஒரு பெரிய முழக்கங்களை முன்வைக்கிறாரு. குறிப்பாக இந்த ஆட்சி காலத்தில் 24 மரணங்கள், காவல் மரணங்கள் நடந்திருக்குது. நீங்கள் ஒரே ஒரு அஜித்குமாருக்காக சாரி சொல்லிட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப கோபமாக தன்னுடைய ஆதங்கத்தை அந்த கூட்டத்தில் வெளிப்படுத்துகிறாரு. இது கட்சி சமூக பிரச்சனைகளை பொது தளத்திற்குள்ள ரொம்ப வேகமாக கொண்டு வந்து முன்னேறாங்க அப்படின்னு பார்க்கணுமா? இல்லை இந்த பிரச்சனை என்பது ஒவ்வொரு கட்சியும் அடையாளப்படுத்த வேண்டிய ஒன்று, அதை தமிழக வெற்றி கழகமும் எடுத்து அதை கரெக்டாக கொண்டு போகிறாங்கன்னு சொல்கிறோம்.
இல்லை, இந்த பிரச்சனை மிகப்பெரிய சமூக அரசியல் பிரச்சனை.
சரி,
அதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறது ரொம்ப ரைட்டு.
ரைட்,
ஆமாம், அதில் வந்துட்டு இருவேறுபட்ட கருத்தே கிடையாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ விஜய் செய்யறதுனால இது பரவாயில்ல பேசப்படும்.
சரி. ம் ம்
ஒரு அரசியல் கட்சி செய்தாலும் பரவாயில்ல பேசப்படும். இப்போ விஜய் செஞ்சதுனால பரவாயில்ல பேசப்படும்.
ம்
எனவே அந்த இடத்துல இது ரைட். ஆனால் அந்த பிரச்சனை நீங்கள் எப்படி தொடுறீங்க அப்படின்றதுல இருக்குது.
ம்
பிரச்சனையை வந்துட்டு ஒரு அரசுனுடைய தோல்வி அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு நீங்கள் அந்த பொறுப்பு அப்படின்ற அடிப்படையில் கரெக்டு.
ம் ம்
ஏன்னா போலீஸ் துறை வந்துட்டு முதலமைச்சர்கிட்ட இருக்குது, அவர் கேட்டு இருக்கக்கூடிய ஒரு துறை.
ம்
சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தரை எஃப்ஐஆர் கூட ரெஜிஸ்டர் பண்ணாமல் எடுத்துகிட்டு போயிட்டு காவல் நிலையத்துக்கு வெளியில் வச்சு 2 நாள் டார்ச்சர் பண்ணி கொண்டுவிட்டாங்க, அவ்வளோதான்.
பண்ணாமல் ம் சரி. ம்
அப்போ இதில் வந்துட்டு எந்த விதமான யாரையும் வந்துட்டு இதில் வந்துட்டு குற்றமற்றவர்னு சொல்லவே முடியாது.
ம்
காவல்துறையோ அரசோ எல்லாமே ஒரு ஒரு துணிச்சலாக தானே செய்கிறாங்க.
சரி. ம்
நம்மளை இந்த அரசு காப்பாற்றும் அப்படின்றதுனால செய்கிறாங்க.
ம் ம்
அப்போ அந்த எண்ணம் எங்கே இருந்துச்சு?
இது முதல்ல.
ம்.
ஆனால் இது இப்போதான் நடக்குதா?
அதே அவர் கேட்குறாரா?
அதான் கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன்னா, 24 2001 2021லேருந்து 2024 வரைக்கும் நீங்கள் எடுக்கிறீங்க, 25 வரைக்கும் எடுத்துக்கிறீங்க, 24 மரணங்கள்.
ம். இங்கே இருக்கிறீங்க. ம்.
2011லேருந்து 2021 வரைக்கும் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
இல்லை 2001லேருந்து 2025 வரைக்கும் எவ்வளோ காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்குது?
ம்.
இது நடக்காத ஆண்டுன்னு ஏதாவது ஒன்று இருக்கா?
ம்.
காவல் நிலையத்தில் விசாரணை மரணங்கள், கஸ்டோடியல் டெத் அப்படின்றது நடக்காத ஒரு ஆண்டை நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
ம்.
தமிழ்நாடுல இந்தியா முழுவதும் நடந்துக்கிட்டே இருக்குது.
சரி. ம்.
அப்போ அதை எப்படி தடுக்கிறது?
ம்.
இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்துடுறீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
நீங்களும் காம்பன்சேஷன் கொடுப்பீங்க. அப்புறம் how to control the police force from it?
ம். சரி.
காவல்துறையை இந்த இடத்துல இருந்து எப்படி நீங்கள் தடுப்பீங்க? இது இன்னொரு பிரச்சனையும் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா என்கவுண்டர் டெத்ஸு.
ம். அது தனி.
அது எல்லாம் ஒன்று தான், எல்லாமே சட்டத்துக்கு புறம்பானது தானே.
ம்.
இல்லாட்டி என்கவுண்டர் டெத்தை வந்து உச்சநீதிமன்றம் கொலை வழக்கை பதிவு செய்து தான் விசாரிக்கணும்னு ஏன் சொல்லுச்சு? அதனால் பிரச்சனையை ஆழமாக விஜய் தவெக பார்க்கவில்லை, ஆழமாக பார்க்கவில்லை.
ஆழமா பார்க்கலன்னு சொல்றீங்க. ம்.
ஆழமாக பார்க்கக்கூடிய ஒரு கட்சி என்ன செய்யும் அப்படின்னம்னா, இப்படிப்பட்ட காவல் நிலையங்கள், காவல் நிலைய மரணங்கள், விசாரணை மரணங்கள், கஸ்டோடியல் டெத்து, இது இதற்கு மேல் நிகழாமல் இருப்பதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கை தொடர்பாக அது பேசியிருக்கணும்.
ம். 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 ம்.
இல்லை அது தொடர்பாக இந்திய ஒன்றிய அரசையும் தமிழக அரசையும் வலியுறுத்தி இருக்கணும்.
ம்.
இது இதுக்கு மேலே நடக்காமல் இதுக்கு விசாரணை நடத்துகிறாங்க, தண்டிக்கிறாங்க, இந்த கதையும்.
ம். இல்லை சார், இந்த விஷயங்களெல்லாம் அரசு தானே செய்யணும். இது நீ அவங்க ஒரு உறுதியை கொடுக்குறாங்க, அதை செய்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த நடந்ததை கண்டிக்கிறது, இனிமேல் நடக்காம பார்த்துக்கோங்கிற ஒரு விஷயத்தை தானே அவங்க முன்வைக்கிறாங்க.
இது யார் வேணாலும் செஞ்சுட்டு போகலான்ற கண்டிக்கிறது, அப்புறம் உங்ககிட்ட காசு இருந்தால் கொடுக்கறது, இதெல்லாம் யார் வேணாலும் செய்யலாம்.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு புதுசாக வரக்கூடிய கட்சி, ஒரு மாற்றாக திகழக்கூடிய ஒரு கட்சி,
சரி. சரி. நீங்கள் அடையாளப்படுத்தினா மட்டும் போறாது, நீங்கள் தீர்வையும் சொல்லுங்கிறீங்க.
தீர்வையும் சேர்த்து சொல்லணும். ஏன் அப்படின்னம்னா, தீர்வு தெரியாது இருக்கா?
ம். ம்.
இந்திய ஒன்றிய அரசுக்கு, மாநில அரசுகளுக்கு, தமிழக அரசுக்கு தீர்வு தெரியாது இருக்கா?
ம். ம். அதை விஜயும் சொல்லணுமான்னு கேட்கேன்.
ஆமாம், அப்போதான் இப்போ நீங்கள் சொன்னால் எல்லாருக்கிட்டையும் போகுது இல்லை, அப்போ நீங்கள் இதையும் சொல்லலாம்ல, எப்படியாப்பட்டதுன்னு.
ம். ம்.
ரெண்டாவது, வெளியில் இருக்கிற நம்ம சொல்கிறோம், இதை வந்துட்டு மெதுவாக விசாரித்து வசதிக்கு தீர்ப்பு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு ஃபாஸ்ட் ட்ராக்கு கோர்ட் வேணும் அப்படின்றோம் நான் சொல்கிறது.
ம். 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 ம்.
இது உங்களுக்கு எட்டாதா?
சரி.
ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் இது விசாரணை நடத்தி அந்த விசாரணையில் இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களை தண்டிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு எட்டாதா?
ம்.
இப்போ இந்த அரசை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடம் இருக்குது.
ம்.
ஒன்று, தூத்துக்குடி சாத்தான்குளம் அந்த தந்தை மகன் அவங்கள டார்ச்சர் பண்ணி கொண்டதில் எந்த இடத்துல இருக்க விசாரணைன்றது யாருக்கும் தெரியல, அதுவும் சிபிஐ தான் விசாரிக்குது.
ம். ம்.
அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை போராட்டத்தை வந்துட்டு துப்பாக்கியால் சுட்டு 13 பேர் செத்த அந்த இதை பற்றி நீதிபதி அருணா ஜெகதீசன் கொடுத்த அந்த அறிக்கையின் மீது இந்த அரசு உறுதியான எந்த நடவடிக்கையுமே எடுக்கல.
ம். எடுக்கலை. ரொம்ப கீழ்மட்ட லெவலில் சின்ன விஷயங்கள் தான் பண்ணிக்கிறாங்க.
ஏன் இதை சுட்டி காட்டல நீங்கள்?
அப்போ என்ன அப்படின்னம்னா, சுட்டி காட்டாததை வந்துட்டு நான் குறைன்னு சொல்லலை, சுட்டி காட்டணும்.
ம். ம். ம்.
ஒரு அரசியல் அப்படின்றது 24x7, 24 மணி நேரம், ஒரு வாரம் ஃபுல்லாக 365 நாள் இப்படி தான் இருக்கணும் அரசியல்.
ம். ம். ம்.
நீங்கள் எல்லாத்தையும் உன்னோட ஒன்று தொடர்பு படுத்தி தான் பேசணும். ஏன்னா எல்லாம் போலீஸ் தானே.
அது அதிமுகவா திமுக ஆட்சியா இல்லை?
நீங்கள் அதுதான். அப்போது நீங்கள் நான் திமுக மட்டும் தான் குறி வைப்பேன் அப்படின்னா நீங்கள் அந்த குற்றச்செயலை பற்றிட்டு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல.
ம். ம்.
இப்போ இதே தானே ஸ்டாலின் பண்ணாரு, இதே காவல் நிலைய மரணத்துக்காக தானே ஸ்டாலின் கண்டிச்சாரு, திமுக தானே போராட்டம் நடத்திச்சு. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வரும்போது ஏன் அது நடக்குது?
ம்.
ஏன்னா அவங்களும் போராட்டம் நடத்தும் போது இதற்கான தீர்வை எப்படி செய்யணுன்றதை சொல்லலை, அதை அவங்க முன் வைக்கலை.
ம்.
அப்போ அது என்ன ஆயிடுது? தொடர்கதை.
திமுக என்ன பண்ணுதோ அதே தான் தவெகவும் பண்ணிட்டு இருக்கு, ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
அதே தான், அவ்வளோதான்.
எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக என்ன செஞ்சதோ.
இவங்க வரும்போதும் இதே தான் நடக்கும். இப்போ ஒருவேளை விஜயோட தவெக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இதே தான் நடக்கும்.
ம். ம்.
ஏன்னா காவல்துறைக்கு எங்க இருக்க கைடன்ஸ்?
தீர்வை ஒரு அரசியல் கட்சி முன்வைக்கணும் சொல்லணுங்கிற ஒரு பார்வை வந்து சரின்னு. ஆனால் அதே நேரத்தில் ஒரு அரசுக்கு இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும்போது அதை ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு கட்சிகளாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு இருக்குல்ல, அதை தானே அதை பண்றாங்க.
நீங்க கொடுக்குற அழுத்தம் ஏற்கனவே நடந்துருச்சு இல்லை.
ம்.
இப்போ
நீங்க சொல்றது சிபிஐக்கு மாத்தினது அதே ஒரு அழுத்தத்தால் வந்து விளைவுங்கிறீங்களா?
தமிழக காவல்துறை தான் அந்த விசாரிக்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க?
ம்.
விஜய் என்ன சொல்லியிருப்பாரு?
நீதி கிடைக்காது,
சிபிஐக்கு மாத்துன்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ம்.
இது ஏன் சிபிஐக்கு மாற்றப்பட்டது அப்படின்னம்னா அது கூட விஜய்க்கும் தவெகவுக்கும் தெரியல.
ம்.
இந்த குற்றச்சாட்டுக்கு சம்பந்தப்பட்டது காவல்துறை. காவல்துறை சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கை காவல்துறையினுடைய இன்னொரு விங்கு விசாரிக்கிறதுன்றது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
வழக்கை துறை. ம்.
அதில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இது போயிடும்.
ம்.
அதனால தான் சிபிஐக்கு மாற்றுறது. இப்போ இங்கே கள்ளக்குறிச்சி சாராய மரணங்கள், அதையே சிபிஐக்கு மாற்றணும்னு நீதிமன்றம் சொல்லிச்சு.
அது மாறணும். ம். ம்.
அதோட போலீஸ்காரன் காட்சி வைக்கல.
ம்.
ஆனால் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து 300 மீட்டரில் சாராயம் வைக்கிறாங்க. அந்த கள்ள சாராயம், அந்த விஷச்சாராயம் விற்கப்பட்டிருக்குது.
ம்.
அப்போ என்ன பண்ணுது? போலீஸ் இதை சரியாக விசாரிக்கும் அப்படின்ற நம்பிக்கை இல்லை.
ம். இல்லை.
எனவே சிபிஐ கொடுக்குறாங்க. இதுதான் முக்கியமானது.
ம்.
சிபிஐ அப்படி எல்லாத்தையும் பண்ணிடும் அப்படின்றதுக்கெல்லாம் இல்லை, அது வேற விஷயம்.
அப்படின்னு. ம். ம்.
அப்போ இந்த இடத்துல அது அரசு செஞ்சிருச்சு.
சரி.
ஸோ நீங்கள் வந்துட்டு உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எதுவுமே கிடையாது.
ம்.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த சாரிமா சொன்னது அப்படின்னு உங்களுக்கே அந்த வசனம் பேசுகிற அந்த முறைப்படி நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் பேசிட்டு போகிறீங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
ஸோ ஒரு மாற்றுன்ற ஒரு கட்சி, அரசியல் மாற்றுன்ற ஒரு கட்சி தீர்வை சொன்னா தான் தமிழ்நாட்டில் அது எடுபடுமே தவிர இந்த மாதிரி சாதாரணமாக சொல்லிட்டு போகிறது ஒரு நாள் EVENT.
ம். ம். ஒரு நாள் படப்பிடிப்பா அப்படிங்க?
நேற்று ஒரு நாள் EVENT, அவ்வளோதான். EVENT ன்னா பொலிட்டிக்கலாக நான் சொல்கிறேன், நான் படப்பிடிப்பெல்லாம் நான் சொல்ல வரல.
சரி.
ஏன்னா அவ்வளோ பேர் வந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அதனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த போராட்டன்றது சரியானது.
ம். இல்லை, நீ EVENT சொல்றது ஒரு EVENT மாதிரி அதை நடத்திட்டாருங்கிற சொல்றீங்களான்னு கேட்குறேன்.
போராட்டத்தில் நீங்கள் ஒரு நாள் EVENT ன்னு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நாள் இது விவாதிக்கப்படும், மறுநாள் மறந்துடுவாங்க.
ம்.
இப்போ இன்றைக்கி என்னாச்சு? இன்றைக்கி அதை பற்றி ஏதாவது இருக்கா? நேற்று சாயந்தரத்தோட விஜயனுடைய அந்த போராட்டம் தொடர்பாக பேசி கீசி விவாதித்து முடிச்சாச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த பாலிடிக்ஸ் தான் விஜயம் பண்ண போகிறாரா?
ம். இதே பாலிடிக்ஸ் தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்களான்னு.
எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி சொல்கிறாரு, இந்த ஆட்சி மாதிரி ஒரு ஊழல் ஆட்சி இல்லை அப்படின்னாரு.
ம்.
நீங்கள் இதை சீரியஸாக எடுத்துக்குவீங்களா?
ம்.
அப்படிதான் இதுவும், அப்படிதான் இதுவும்.
ம்.
அவங்க அவங்களுடைய கட்சிக்காக ஒரு போராட்டத்தை நடத்திட்டாங்க,
ம்.
ஒரு ஸ்கெடியூல்.
நாளைக்கு வந்து யாராவது ஒரு விமர்சகரோ பத்திரிகையாளரோ கேட்டால் இதுக்கு நீ என்ன குரலை கொடுத்தீங்கன்னா இந்த நடத்திருக்க பாருங்க போராட்டம், எவ்வளோ பேரை திரட்டணும் பாருங்க.
இப்போ நாங்கள் போராட்டம் நடத்திருக்கிறோம், அவ்வளோதான், அவ்வளோதான். நான் விஜய் வந்துட்டு அங்கே போனது, அஜித்குமார் ஃபேமிலியை சந்தித்தது, ஸ்னோலின் ஃபேமிலியை சந்தித்தது, இதெல்லாம் நான் தவறுன்னு சொல்லலை.
ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப சரியானது, மனிதாபிமானத்துக்கு உட்பட்ட செயல்தான்.
ம்.
ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக நீங்கள் எப்படி செய்யணும்?
ம்.
இதுவரை செய்யாத, இதுவரை அரசு கவனம் செலுத்தாத ஒரு இடம் இருக்கு இல்லையா, இதை முற்றிலும் நிகழாம தடுக்கணும்.
ம். ம்.
அதுக்கு என்ன வழி?
இது என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை அவங்க வழக்கமான அவர்கள் ம்.
இதுக்கு இல்லை, ஒரே காரணம் பாருங்க. போலீஸ் துறை வந்துட்டு ஸ்டேட்டுக்கு கட்டுப்பட்டது, புரியுதுங்களா? இந்த ஸ்டேட் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, காவல் நிலைய விசாரணை அப்படின்றது சட்டத்துக்கு புறம்பாக நடந்ததுன்னா அந்த இன்ஸ்பெக்டர், அதுக்கு காரணமான டிஎஸ்பி, வெளியில தான் டிஎஸ்பி, இங்கன்னா டெப்டி கமிஷனர், இவங்க எல்லாருமே பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள், அவ்வளோதான் சட்டப்படி.
ம்.
இப்போது ஒரு கொலை கேஸில் நீங்கள் இவங்க தண்டிக்கப்பட்டாங்க அப்படின்னம்னா அவங்க பதவியில் இருக்க முடியுமா? அவங்களுடைய பொறுப்புல இருந்து அவங்கள தூக்கிடுவாங்க, டிஸ்மிஸ் பண்ணுவாங்கல்ல.
கண்டிப்பாக
அப்போ அதே தான் சட்டம்,
அவருக்கும் பொருந்தணும்.
அவ்வளோதான். அப்போ ரெண்டாவது ஃபாஸ்ட் ட்ராக், எவ்வளோ வேகமாக வந்துட்டு நீதியை பெற்று தரணும், அதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் காம்பன்சேஷன் கொடுத்துட்டாங்க, வேகமாக விசாரிச்சிங்கன்னா நீதிமன்றம் சொல்லும், இந்த அரசு பாதிக்கப்பட்ட அந்த நபரின் குடும்பத்திற்கு 25 லட்சம் ரூபாய் தரணும் அப்படின்னு சொல்லும்.
ம்.
ஆனால் அது உடனே பண்ணால் தான் முடியும். நீங்கள் டிலே பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா நடக்காது.
சரி.
ஏன்னா இதே போலீஸ் வந்துட்டு சிபிஐக்கு ஒத்துழைக்கணும்,
ம். அதுவும் இருக்குது.
அது ஒரு
ஸோ இப்போ நான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா சார், இந்த பிரச்சனை வருது, அரசு வந்து அடுத்தடுத்து இது பெரிய அளவில் போகுது அப்படிங்கிறத புரிந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, அதாவது காம்பன்சேஷன் வழங்குறதாகட்டும், அந்த குடும்பத்தில் ஒரு
காம்பன்சேஷன் வழங்குறது இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது முதல்ல.
விஷயம் இல்லை, இல்லை அரசு வந்து அதை ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறதான்னு கேட்குறேன். அரசு வேலையை கொடுக்கறது வேற வழியில் அதை தாண்டி ஒரு போராட்டத்தை விஜய் எடுத்தாலும் அது பின்ன எடுபடலைன்னு வச்சுக்கலாமா?
ஆமா ஆமா, இதை எல்லாமே வந்து
அந்த
அவ்வளோதான், இதனால ஒன்றும் ஆகாதுன்ற.
ம்.
இப்போ இப்போ ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அப்படின்ற ஒரு சர்வதேச அமைப்பு இருக்குது. அது எல்லாத்தையும் சுட்டி காட்டுது. இலங்கையில் நடந்த மிகப்பெரிய படுகொலை சுட்டி காட்டுச்சு. ஐநா மனித உரிமை மன்றத்தில் அது தொடர்பாக தீர்மானம் கொண்டாந்தோம். யார் தண்டிக்கப்பட்டா? ஏன்னா என் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் செயல்படுவேன்ட்டான் ஸ்டேட்டு. யார்? ஸ்ரீலங்கா. முடிஞ்சு போச்சு.
ம்.
அவ்வளோ பெரிய இதுவே குற்றச்செயல்கள் அப்படி.
ம்.
எந்த ஒரு சார்ஜை நீங்கள் பண்ணிங்கனாலும் தீர்வையும் நீங்கள் சேர்த்து சொல்லணும்.
ம். ம்.
இப்போ இது வந்துட்டு மாநிலத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. மாநிலத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு நீங்கள் என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
ம்.
இப்போ இந்த 24 பேருக்கும் சாரின்னு சொல்லிட்டு 24 பேருக்கும் 5 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபாயோ 5 லட்ச ரூபாயோ கொடுத்துட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த மாதம் அல்லது அதுக்கு அடுத்த மாதம் இன்னொரு காவல் நிலைய மரணம் வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ம். ம். 26வது சாரி.
26 லிஸ்ட்டு போடுவீங்களோ? இல்லை அதுக்கும் சாரி சொல்லட்டுமோ?
ம்.
இல்லை இவர் வந்தால் சாரி தான் சொல்லுவாரா? கவனிங்க. அப்போது இவங்க என்ன அப்படின்னோம்னா பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி இல்லாமலேயே இதை பண்ணுறாங்க. நேம் சேக் பேருக்கு நாங்கள் ஒரு போராட்டம் நடத்துகிறோம், அதில் இதை வந்துட்டு பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு ஒரு வசனகர்த்தா வசனத்தை பேசுகிறாரு, முடிச்சிடுறாரு, அவ்வளோதான். இது கிடையாது ஒரு கட்சி.
ம்.
நீங்கள் ஒரு தனி மனிதனாக அதை செஞ்சுட்டு போயிடலாம், கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதுவும் ஒரு பத்திரிகையாளர்களுக்கு அது ஆகாது.
ம்.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா நீங்கள் என்னைக்கோ இல்லை சில நாட்களுக்கு முன்னாடியே அது ஹிந்து பத்திரிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தலையங்கத்தில் என்ன தேட்டியிருக்கிறாங்கன்றதை பார்க்கணும்.
ம். ம்.
ஏதோ சொல்லியிருக்காங்க, காவல் நிலைய மரணங்கள், விசாரணை மரணங்கள் தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத சொல்லியிருப்பாங்க.
சொல்கிறேன்.
அப்போ ஒரு பத்திரிகைக்கு இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பும் ஒரு ஆழ்ந்த பார்வையும் ஒரு அரசியல் கட்சி இருக்கக்கூடாதா?
ம்.
அப்போ எந்த இடத்துல நீங்கள் மாற்று?
ம்.
இந்த நடிகர் அவங்களுக்கு போல இந்த நடிகர், அவ்வளோதானா?
அப்போ எந்த இடத்துல அந்த கட்சி லேக் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? வழக்கமான போராட்டம், வழக்கமான பயணி, வழக்கமான விஷயம் லேக் ஆகுதுன்னா சுற்றி இருக்கிறவங்க சரியில்லையா?
பொலிட்டிக்கல்
அவரை வழி நடத்த சரியான ஆள்.
அதுதான் ஒரு விஷயம்.
ம்.
என்ன அப்படின்னோம்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் மக்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு பிரச்சனையை பேசுகிறவன் அப்படின்றவன் அது ஒரு காலகட்டத்தோட போச்சு.
ம். சரி.
ஒரு தீர்வு அப்படின்றது தான் என்னைய காலகட்ட அரசியல்.
ம்.
நான் விவசாயிக்காக நான் துணை நிற்பேன் அப்படின்ட்டு விஜய் சொன்னார். சொன்னாரா இல்லையா பரந்தூரில்?
ம்.
இப்போ விவசாயிகள்கிட்ட வந்துட்டு காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு விவசாயிகள் ஏற்றுக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு நிலத்தை விற்கிறாங்க. நான் உங்களோட நிற்பேன்னாரு. இவர் என்ன சொன்னார்? இப்போ அது 5 நாளைக்கு முன்னாடி
அங்கே நானே வந்து கூட்டு அவங்க அங்கே போய் நேருக்கு நேராக
ஏதாவது நடந்துச்சா? அப்போ என்னன்னா, நீங்கள் யாரை எதிரியாக சொல்கிறீங்களோ அவங்கள நல்லா புரிஞ்சிட்டு இருக்கிறான்னு அர்த்தம்.
ம்.
இவர் எவ்வளோ தூரம் போவார்?
ம்.
எங்களை பார்த்து நான் ஒரு உதாரணத்துக்காக நான் இதை சொல்கிறேன்.
அவரை அரவணைச்சிறது போய்.
இந்த சிறப்பு முகாம்களை பற்றி நாங்கள் ஒரு போராட்டத்தை நடத்தினோம்.
ம்.
நிறைய போராட்டங்கள் நடத்திருக்கோம் நாம் தமிழர் கட்சி சார்பாக. ஒரு நாள் ஆவடியில் அந்த போராட்டத்தை நடத்தும் போது அந்த ஆர்கனைசர் எங்களுடைய கட்சியினுடைய ஒரு முதன்மை பொறுப்பாளர்கிட்ட வந்துட்டு சிபிசிஐடியில் வந்து பேசுகிறாங்க.
ம்.
நீங்கள் என்ன பண்ணிட்டு அதிகபட்சம் இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் போடுவீங்க, அப்புறம் சீமானை வச்சு கூட்டம் போடுவீங்க, அவர் வந்துட்டு சத்தமாக பேசுவார், அவ்வளோதானே அப்படின்ட்டு போயிட்டான்.
ம்.
அவ்வளோதான் இந்த ஜனநாயக நாட்டில் ஜனநாயக போராட்டத்துக்கு இருக்கக்கூடிய மரியாதை.
மரியாதை.
இதையே நான் எப்படி கையாண்டேன்னு பாருங்கள். முகாம்களில் இருக்கக்கூடிய எங்கள் ஈழத்தமிழ் சொந்தங்கள் பெண்களின் மீது ஏதாவது பாலியல் ரீதியான பேச்சு அத்துமீறல் நடந்தால் சம்பந்தப்பட்ட ஆளை எங்கள் ஆள் வெட்டுவான் அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்திட்டு பேசும்போது சம்மந்தப்பட்ட ஆளை வெட்டுவான் எங்கள் ஆள், ஏன்னா அவங்கக்கிட்ட பேசிலாம் பிரயோஜனம் இல்லை இப்படின்னு சொன்னோம்.
ம்.
நான் ஒன்றும் வன்முறைக்காகலாம் எனக்கு சொல்லலை. ஓன்னு கத்துனாங்க அந்த மாநிலம் போலீஸர் தான்,
வெட்டுவான்னு சொல்றது வன்முறை தானே?
வன்முறை தான், வன்முறை என்ன நடக்கலை.
ம்.
ஆனால் வெட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருந்தோம்.
மிரட்டல்.
மிரட்டணும், மிரட்டல் விடுத்துட்டோன்னே இன்ன வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கூட இல்லை.
ம்.
இதுதான் இந்தியா, இதுதான் இந்தியான்றேன். தமிழ்நாடுன்றதை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துக்காதீங்க, இதுதான் இந்தியா. அப்போது நீங்கள் சும்மா ஒரு அரசியலில் வந்து ஒப்புக்குனாச்சும் பண்ணிட்டு யாரையுமே காப்பாற்ற முடியாது.
ம்.
ஒரு சாதாரண ஏழை எளிய மக்களை நீங்கள் போலீஸினுடைய பிடியிலேருந்து காப்பாற்ற முடியாது.
ம்.
சினிமா எடுத்தீங்க, நின்று போச்சு அது. ஜெய்பீம் எடுத்தீங்க, நின்று போச்சு அது. போராட்டத்தை வந்துட்டு கம்யூனிஸ்டுகள் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. வாச்சாத்தி சம்பவம்,
ம்.
பத்மினி சிதம்பரம் எல்லாம் ரேப்பு, எல்லாம் என்னாச்சு?
ம்.
நடக்காத போயிடுச்சா?
ம்.
நடக்கும். ஏன் அப்படின்னம்னா the state protects its forces. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டினுடைய அரசு அதனுடைய கையான அதனுடைய அங்கமான காவல்துறையை காப்பாற்றும், அது எதிராக போகாது. அதுதான் 13 பேரை கொன்ன ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கிச்சூடு போராட்ட துப்பாக்கிச்சூடு ஒருத்தரும் தண்டிக்கப்படாத காரணம். அதாவது நீதிபதி அருணா ஜெகதீசனுடைய அறிக்கை சட்டமன்றத்தில் வைக்கப்பட்டும் கேள்வி கேட்கப்பட்ட பின்னரும் ஒருவரும் தண்டிக்கப்படலை.
ஆட்சி ஆனா ஜெகதீசன். ம்.
13 பேர் என்னது?
ம்.
இன்சாஸ் வச்சு நீங்கள் கொல்லலாமா? அசால்ட் ரைஃபிள் வச்சுக்கிட்டு எல்லையில் பயன்படுத்தக்கூடிய ஒன்று, அதை வச்சு குறிப்பாத்து குறிப்பாத்து சுட்டு தள்ளிட்டாங்க.
ம். ஸோ அந்த ஆட்சி ஒரு இல்லை ஒரு அதிமுக நடந்த ஆட்சி காலத்தில் நடந்த ஒன்று, அந்த ஆணையம் அமைக்கப்படுது, அந்த பரிந்துரை வருது, அந்த பரிந்துரையை நிறைவேற்றப்படல.
சரி,
இந்த ஆட்சியாலையும் அதுக்கான ஆக்ஷன் எடுக்க முடியலை.
ஆஹா, எடுக்கலை.
ம்.
முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது,
ம். இல்லை, எடுக்கலைன்னா எடுக்க முடியலன்னு தான் அர்த்தம். எடுக்க முடியும், பண்ணலை.
முடியலை. நான் அதுக்கு தானே முன்னாடி அந்த சென்டென்ஸை சொன்னேன், the state protects its forces.
ம்.
ஒரு state at any cost.
At any cost.
காரணம் என்னன்னா அது விரும்புது, அவங்க ஆளையே அது அடிச்சிருந்தாங்கன்னா கூட அதுதான் செய்யும். அப்போது எடப்பாடி இல்லைன்னாலும் அந்த இடத்துல ஒருவேளை ஸ்டாலின் இருந்தாலும் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தே இருக்கும்.
ம்.
நான் சொல்றது சரியா தப்பா?
ம்.
அப்ப நீ தண்டிச்சிருக்கணும்ல. ரெக்கமெண்டேஷன் இருக்குங்க, ஒரு ஜுடிஷியல் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன் இருக்குது.
இருக்குது.
நீ என்ன பண்ணணும்?
ம்.
துறை ரீதியான நடவடிக்கை ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டது. எங்க எடுத்தீங்க?
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பாண்டியராஜன்ற ஒரு டிஎஸ்பி அங்கே போராடுறாங்க.
ம். அந்த பெண்ணை
ஒரு இடத்துல பெண்கள் போராடுறாங்க, ஒரு ஒயின் ஷாப்பை தூக்க சொல்லி. முதல்ல தள்ளி போங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை ஓங்கி ஓடி வந்து அரைகிறாரு.
யாருக்கு?
அந்த பொண்ணாட்டி காது போச்சு. அந்த பொண்ணாட்டி தான் தூக்கி பொள்ளாச்சிக்கிட்ட போடுறாரு. யார்? எடப்பாடி பழனிசாமி, பாண்டியராஜன். அவர் எஸ்பி ஆகிறாரு. அப்படியேப்பட்ட ஒரு எஸ்பி இருக்கிற இடத்துல தான் பொள்ளாச்சி சம்பவமே நடந்துச்சு.
ம்.
நீங்கள் தண்டிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குற்றச்செயலை நீங்கள் தண்டிக்கலை அப்படின்னோம்னா அந்த குற்றச்செயல் மீண்டும் நடக்காதுன்றதுக்கு எந்த உத்தரவாதமே கிடையாது.
கிடையாது. ம்.
ஒரு அப்பா தனது பிள்ளைய தனது வீட்டில் செய்யக்கூடிய சிறு தவறுகளுக்காக கூட கண்டிக்கவில்லை என்றால் அந்த பிள்ளை வெளியில ஒரு சோசியல் எனிமி ஆகிறத நீங்கள் தடுக்கவே முடியாது.
ம்.
ஸோ இதை தெரிஞ்சவன் தான் ஒரு அரசியல்வாதியாக இருக்கணும்.
ம். விஜய்க்கு தெரியல அது.
உங்க விஜய் கூட இருக்கிறவங்களுக்கு என்னாச்சு? நான் புஸ்ஸிலாம் சொல்லலை, புஸ்ஸி ஆனந்த் அதெல்லாம் நான் சொல்லலை, அந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் நான் சொல்லலை.
சரி.
இப்போ புதுசாக ஒரு ஐஆர்எஸ் வந்திருக்கிறாரு, இன்னும் அண்ணா திமுக திமுக போயிருக்கிறாங்க.
ம். சரி. ம்.
அவங்களெல்லாம் நான் கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் இந்த அடிப்படை அறிவு கூட கிடையாதுன்னு கேட்குறேன்.
ம். ஸ்ட்ராட்டஜிக்குள்ள குரூப்லாம் இருக்கிறாங்க.
நான் விஜய்க்கு கொஞ்ச நாள் கூட இருந்தேன்.
ம்.
அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா செயற்குழுல அவங்க என்ன திட்டம் போடுறாங்கன்னா, கச்சத்தீவை குத்தகைக்கு எடுக்க வேண்டும் இந்திய அரசு இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க.
ம். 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 ம்.
எந்த சட்டம் இருக்குது வேற ஒரு நாட்டினுடைய டெரிட்டரியை குத்தகை எடுக்கிறதுக்கு?
ம். ம்.
அதுக்கு முன்னாடி நடந்த செயற்குழுல, அக்டோபருக்கு பின்னாடி நடந்த செயற்குழுல போன ஆண்டு நான் போடுறேன், சர்வதேச சட்டத்தின்படி எல்லை தாண்டி மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களை கைது செய்யவோ சிறைப்படுத்தவோ மீனவர்களை மீன்களை பறிக்கவோ அவமானப்படுத்தவோ எந்த இடமும் கிடையாது.
ம். ம்.
எனவே ஸ்ரீலங்கா அரசை எச்சரிக்கணும். இதையும் தாண்டி போனேன் அப்படின்னோம்னா நாங்கள் அந்த ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் சொல்லணும். அதையெல்லாம் சொல்லிட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ குத்தகை எடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த கட்சி என்ன செய்யும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ம்.
நடிகன்றதுனாலே ஒன்றும் தப்பாயிடாது. 10 பேர் சேர்ற அறிவு தான் ஒரு அமைப்பு.
கண்டிப்பா. ஒரு ஆலோசனைகள். ம்.
உங்களுக்காக அட்லீஸ்ட் ஒரு 10,000 பேர் வந்திருப்பாங்களா?
ம்.
இந்த வெயிலில் வந்து நின்று இருப்பாங்களா?
ம்.
அவங்களுக்கான அரசியல் அதில் எங்கே இருக்குதுன்ற நான்.
சரி, நீங்க ஒரு என்ன ஒரு அரசியல் பார்வையில கூர்ந்த அரசியலை நோக்கக்கூடிய அளவில் இந்த பார்வையை முன்வைக்கிறீங்க. இது ஒரு பொதுவான விஷயம்.
ஆமாம்
இந்த போராட்டம் ஒரு பக்கம் இருக்கும்.
ஆமாம்,
பட் அரசா இந்த திமுக அரசு விஜய் எடுக்கக்கூடிய அந்த ஆக்டிவிட்டீஸு, அந்த போராட்டமாகட்டும், பேச்சுக்களாகட்டும், இன்னும் பிற விஷயங்களாகட்டும், அதை ஒரு சீரியஸாக அவங்க எடுக்கிறாங்களா?
கண்டுகொள்ளாத போயிடும். எடுத்துக்கவே மாட்டாங்க, கண்டுகொள்ளாத போயிடும்ன்றானே. நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. இன்றைக்கி யாராவது ரியாக்ட் பண்ணாங்களா?
ம்.
ஏன்னா ரியாக்ட் பண்ணுறது அங்கே ஒன்றுமே இல்லை.
ம்.
இது பெருசுப்படுத்த வேண்டாம், ரியாக்ட் பண்ணாம கூட அதை நம்ம ஏன் அதை பதில் சொல்லி இது பெருசு அப்படின்னு கூட ரியாக்ட் பண்ணாம இருக்கலாம்ல.
நீங்கள் முதலமைச்சர் அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், அதே தான், சிம்பிள் எல்லாமே.
உள்ள பயம் இருந்து கூட ரியாக்ட் பண்ணாம இருக்கலாமா?
இல்லை பயங்கன்றதெல்லாம் அப்பாற்ப
அப்ப ஏன் தடுத்து நிறுத்துறாங்கன்னு கேட்குறாங்க. நீங்க போராட்டத்துக்கு இல்லை, இந்த அரசு இந்த போராட்ட ஆர்ப்பாட்டத்து மேல எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்கிறவங்க ஏன் உள்ள வர்ற ஆட்களை வந்து எங்களை தடுத்து நிறுத்துறாங்கன்னு சொல்லி
பயம் இல்லையா? இல்லை இல்லை, அது அவங்க சொல்லிக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
இல்லை கேட்குறாங்க.
இல்லை இல்லை, அதை பற்றி அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்
எனக்கு தெரியாத அரசியல் கட்சிகளை என்ன பண்ணுன்ட்டு.
ம்
எல்லாத்தையுமே ஒரு அரசியல் கட்சி தன்னை பொறுத்த வரைக்கும் அதை நியாயப்படுத்துங்க,
ம்
எல்லாத்தையுமே நியாயப்படுத்தும். ஒரு போட்டில் இப்படி கலர் இப்படி தான் இருக்கணும், போட்டு நம்பர் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம்
ஆனால் தாவேகாக்காரன் மட்டும் தாவேகானுடைய கொடியை போட்டு தவெக அப்படின்னு போட்டான். அவன் டீசலுக்கான மானியம் தரமாட்டேன்ட்டான்.
ம்
விஜய் உடனே அறிக்கை விட்டார். உடனே அதுக்கு என்ன சொன்னார்? இங்கே அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் என்ன சொன்னார்?
ம் ம்
அந்த போட்டில் வந்துட்டு அந்த என்ன பெயிண்ட் அடிச்சிருக்கணுமோ அதை அடிக்கலை, அதை அடிக்கலை, நாங்கள் கொடுக்கல.
ம் கொடுக்கல.
இப்போ அடுத்தபடியாக விஜய் கொண்டு போக முடியுதா?
ம்
முடிஞ்சு போச்ச விஷயம், அவ்வளோதான்.
ம்
அரசுக்கு வந்துட்டு அதிகாரிகள் இருக்கிறாங்கல்ல, அதனால தான் நான் சொல்ல வரேன், நீங்கள் ஒரு இஷ்யூவை முன்னிலைப்படுத்திட்டு அது தொடர்பாக ஆங்காங்கே போராட்டம் இல்லை கருத்தரங்கம் நடத்திங்கன்னா அது கூர்மைப்படும். அப்படி கூர்மைப்படுத்தி ஒரு அரசியல் பண்ணிங்கன்னா தான் இது ஒரு மாற்று அரசியல் கட்சி, இவங்க நல்லா கேட்குறாங்க பாரு, இவங்க நல்லா செய்கிறாங்க பாருன்னு வரும்.
ம் இப்படியே தொடர்ந்தா எடுபடாது.
எடுபடாது, எடுபடாதுல கண்டுக்க மாட்டாங்க ஜனங்க. இதே தொடருன்ற நான். இப்போ விஜய் இவ்வளோ பெருசாக நடத்திட்டாரு, சாரிமாலாம் சொல்லிட்டார் இல்லையா?
ம் ம்
இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு டெத் இருக்கு இல்லையா, ஒரு 10 வருஷம் காலம் 20 வருஷம் காலத்தில், அதில் இந்த ரெண்டு ஆட்சியாளர்களும் அவங்களும் வந்துட்டு சாரி சொல்லணும்னு ஏன் அவர் சொல்லலை?
இப்போ ஆட்சியில் இருக்கிறது யாரு?
கரண்ட்டில் மட்டும் பாலிடிக்ஸ், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாலிடிக்ஸ், அவ்வளோதானே.
ம் ம்
அது பாலிடிக்ஸே இல்லை.
மிக்க நன்றி. Thamizh Alai சார்பாக.